அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வேலும் மயிலும் துணை. திருச்செந்தூர்ல நடந்த அற்புதங்கள் ஒன்னல்ல ரெண்டல்ல, தினமும் ஏதாவது அற்புதம் நடந்துட்டே இருக்குங்க. அது சொல்லிட்டே போலாம். அப்படி ஒரு அற்புதத்தை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த அற்புதம் பல பேர்த்தோடைய கேள்விகளுக்கும் பதிலாக அமையும். அது என்ன கேள்வினா, முருகன் ஏன் எனக்கு இன்னும் அருள் பண்ணலை? நானும் தினமும் திருப்புகழ் படிக்கிறேன். நிறையா பேர் என்கிட்ட சொல்றாங்க நான் தீவிர முருக பக்தர் அப்படின்னு. சார், எப்போ என் மனசுக்குள்ள நான் தீவிர முருக பக்தருங்கிற அந்த எண்ணம் வருது பாருங்க, அதுவே மிகப்பெரிய எதிரி. மணிவாசகர் சொல்றார், அப்பா உன்னை வந்து இத்தனை பேர் விழுந்து விழுந்து கும்பிடுறாங்க, இவங்களுக்கு மத்தியில நிக்கிறதுக்கு எனக்கு உடம்பு கூசுதுங்கிறார். அவர் சொல்றார், உடம்பு கூசுதுங்கிறார். ஏன்னா உன்னைய கும்பிடுறதுக்கு எனக்கு இன்னும் தகுதி வரலங்கிறார் மணிவாசகர். ஏன் தெரியுமா? மணிவாசகர் வந்து சிவபெருமான் நேரடியாக வந்து தலையில தீட்சை கொடுத்தவர் மணிவாசகர். அருணகிரிநாதர் முருகனை நேருக்கு நேர் பார்த்து அவர் கையால ஸ்பரிசிக்கப்பட்டு எல்லா தீட்சையும் கொடுக்கப்பட்ட அருணகிரிநாதர் சொல்றார் என்னன்னா, ஒரு நிமிஷம் கூடி நினைக்க முடியாத பாவிப்பா நானு, எனக்காக நீ எப்படி வருவ, உன்னை நான் எப்படி நினைக்கிறது? அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கணுங்க, உள்ளுக்குள்ள பக்தி பெருக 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 என்ன தெரியுமா தோணும்? இப்பேற்பட்ட முருகனை கும்பிட்றதுக்கு இந்த மனசு உன்னா பக்குவப்படலையோ, உன்னா நான் தயாராகலையோங்கிற என்னைக்கு ஏக்கம் உள்ள வருதோ அப்பத்தான் பக்தி உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். நான் வந்து தீவிர முருக பக்தர், நான் வந்து இவ்வளவு படிச்சிருக்கேன். நிறைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுது, அவங்க சொல்றாங்க நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், இதுல இப்படி இருக்கு. சார், என்னைக்கு உள்ளுக்குள்ள நாங்கிற அகந்த வருதோ அன்னைக்கே முருகன் நம்மளை விட்டு போயிடுவான். என்னைக்கு நான் ஒண்ணுமே இல்லை. அதனால தானே அருணகிரிநாதர் சொல்றார், என்னை இழந்த நலம்ங்கிறார். என்னைக்கு நான் இழக்கிறனோ, உள்ளுக்குள்ள எதையெல்லாம் நான் பிடிச்சி வச்சிருக்கனோ அதெல்லாம் எப்ப இந்த உடம்பு விட்டு மனசு விட்டு போகுதோ அன்னைக்கு தான் சார் முருகன் உள்ள வருவாரு. அப்போ ஒரு முருக பக்தியினுடைய அடையாளம் எது அப்படின்னா, முருகன் எங்கேயும் முருகன் இருக்கிறார், எந்த பிறவி எடுத்தாலும் முருகனை பார்க்க முடியுங்கிறதுக்கு சாட்சி தான் இந்த அற்புதமான ஒரு சம்பவங்க. இதை படிக்கும் போதும் கேட்கும் போதும் நான் நினைச்சேன், நம்மளாம் என்ன மாத்திரம் அப்படிங்கிற ஒரு ஒரு அப்படியே கொட்டுன மாதிரி இருந்ததுங்க இந்த கதை. அது என்னன்னா, காவடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திருநெல்வேலியில. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போறதுக்காக எல்லா பக்தர்களும் காவடியை தயாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த தயாரிக்கும் போது, காவடி தயாரிக்கும் போது பேசிட்டு தயாரிக்க கூடாது. எப்பவுமே கோவிலுக்கு போறோன்னு வைங்க, கோவிலுக்கு போற வழியில என்ன பேசுறது? இல்லாத கதையெல்லாம் பேசி எல்லாம் அப்படி போறதா? ஆஹா, கோவிலை பற்றி சுவாமியை பற்றி பேசிட்டு போகலாம், இல்லைன்னா பேசாமல் போகணும். கோவிலுக்குள்ளே போனால் சுத்தமாக பேசக்கூடாது, எதை பற்றியும் பேசக்கூடாது, சுவாமியினுடைய பேரைத்தான் சொல்லணும். அதே மாதிரி தான் அந்த காவடியை தயாரிக்கும் போது முருகனுடைய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே அந்த காவடியெல்லாம் தயாரிக்கிறாங்க. அது என்னன்னா சொல்லுவாங்க, என்னன்னா, பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா, உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா, ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறேன், என் ஆண்டவனே உனதருளை தேடி வருகிறேன்னு நகரத்தார் பாட்டு ஒன்று வரும். அது மாதிரி நிறைய பாட்டை பாடிட்டு இந்த காவடியை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தயாரிக்கும் போது வாசல்ல நின்று ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்கார். அவர் யாருன்னா ஒரு எரும மாடு. நம்ம சொல்றோம்ல எரும மாடுன்னு திட்டுறோம். எதுக்கு திட்டுறோம்னா அது உணர்ச்சியே இருக்காது அப்படின்னு. ஆனா அப்பேற்பட்ட ஒரு எரும மாடு இந்த பாட்டை கேட்டு சில மாதிரி நிற்கிது. எல்லாம் நினச்சிட்டாங்க உள்ள ஏதோ பழமெல்லாம் இருக்கு அதுக்காண்டி நிற்கிதுன்னு நினச்சி எல்லாம் காவடி எல்லாம் கட்டி முடிச்சு பூஜை எல்லாம் நடந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டதுக்கப்புறம் இந்த மிச்சம் இருக்கும்ல இலை, அதையெல்லாம் கொண்டு போய் அந்த எரும மாட்டுக்கு போட எரும மாடு சாப்பிட்டு முடியுது. இந்த காவடியை தூக்கிட்டு இந்த பக்தர்கள் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் நோக்கி போறாங்க. இவங்களுக்கு பின்னாடியே அந்த எரும மாடும் போகுது சார். எப்படி சார் எரும மாடு போகும்? நீங்க உடனே சொல்லுவீங்க இலையை போட்டங்காட்டி போகுது அப்படின்னு. நீங்க ஒன்று கவனிக்கணும். சமீபத்தில் சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்களோட ஒரு நாய் வந்து சபரிமலை வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வரவே இல்லை, அங்கேயே இருக்கு. உடனே நமக்கு சொல்லலாம், இதெல்லாம் வந்து என்ன சார் இதெல்லாம் நடக்கிற காரியமான்னு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உடம்பு தான் வேற வேற, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எத்தனை பல வருஷங்கள் எத்தனை பிறவி பிறவி தோறும் வந்துகிட்டே இருக்கு. அது சேர்த்து வச்ச கொஞ்ச நஞ்ச புண்ணியம்தான் அந்த நாய்க்குட்டியை சபரிமலைக்கு கூட்டு போயிடுச்சு. இந்த எரும மாடை திருச்செந்தூர் நோக்கி கூட்டிட்டு போகுது. அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இவங்களோட அந்த எரும மாடு போய்கிட்டே இருக்கு சார். போய் திருநெல்வேலி போனது, திருச்செந்தூர் போனதுக்கப்புறம் எல்லா பக்தர்களும் உள்ள போய் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்குது. சாமிகிட்ட பஞ்சாமிர்தம் வாங்கினாங்க, சாப்பிட்டாங்க. பக்கத்தில் இருக்க தூணெல்லாம் தொடச்சிவிட்டு அவன் பிறவி எடுத்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த எரும மாடு மட்டும் அவங்க கூட திருப்பி போகலை, அப்படியே நிற்கிது வாசல்ல. நேர் எதிர்த்தாப்புல அழகே வடிவாக ஆறு முகத்தோட ஒருத்தர் நிற்கிறார். அவர் யாருன்னா ஆறு முக நயினார்னு பேர். அவர் தான் இன்னைக்கு நம்ம வணங்கக்கூடிய கண்கண்ட தெய்வமா இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சண்முகர். சண்முகர் யாருன்னு தெரியுமில்ல, அந்த கடல்ல இருந்து வந்தாரே அற்புதமான மூர்த்தி. அந்த சண்முகர் சன்னதிக்கு முன்னாடி இந்த எரும மாடு அப்படியே நிற்கிது, அசையில்லை, அப்படியே வெச்சகன்னு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்ல 3 நாள் 4 நாள் போய்கிட்டே இருக்கு. அந்த பிரசாதம் கோயிலேருந்து ஏதாவது பழம் கொடுத்தா சாப்பிடும், மிச்சபடி உணவை தேடி போகாது, அதே இடத்துல இருக்கும். இன்னொன்று என்னன்னா அந்த இடத்துல எந்த அசிங்கமும் பண்ணாத அப்படியே நிற்கும். அந்த கோயில் அடைச்சிட்டாங்கன்னா எங்கேயாவது போயிடும். திருப்பி கோயில் திறந்தோன்னு அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துக்கிறது. இதே வழக்கமாக இருக்க எல்லா வயலும் எரும மாடை கும்பிட ஆரம்பிச்சுட்டான். ஆஹா, இது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த எரும மாடாட்டு இருக்குன்னு. ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் பல பேர் எங்கேயாவது குறி சொல்றேன்ட்டா ஓடிடுறாங்க, இது நடக்குமான்னு ஓடிடுறாங்க. இந்த மாதிரி உண்மையை விட்டு தேட ஓடுறோம்ல. ஆனால் அந்த எரும மாடை பற்றியெல்லாம் எதையும் கண்டுக்கல, முருகனை மட்டுமே பார்க்குது. கொடுக்குற அந்த பழத்தை சாப்பிட்டு அதே இடத்துல நிற்கிது. ஒரு நாள் திருச்செந்தூர்ல பயங்கரமான புயல் அடிக்குது. பெரிய புயல் காத்து மழை. இப்போ சமீபத்தில் வந்து அது மாதிரி மழை வரவும் திருச்செந்தூர்னுடைய கொடிமரம் ஒடிஞ்சு விழுகுது. எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. கொடிமரம் ஒடிஞ்சு விழுகவும் எல்லாருக்கும் மனசு அப்செட், ஏதோ ஒரு சுவாமிக்கு கோபம் போல அப்படின்னு. நாட்களாக ஆனால் கொடிமரத்தை வச்சாகணுமே. அப்போ தர்மகர்த்தாவா இருந்தவர் யாருன்னா வடமலை பிள்ளை இருக்கிறார். இந்த வடமலை பிள்ளை தான் முருகப்பெருமானை கடலிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து கோயிலில் வச்சவர். வடமலை பிள்ளை ரொம்ப ஏங்குறார், ஐயோ இந்த ஒரு கொடிமரம் இல்லாமல் எப்படி உற்சவமெல்லாம் நடத்துறதுன்னு. இந்த கொடிமரத்தை வந்து நினைச்சோன்னா எல்லா மரத்துலையும் வச்சிட முடியாதுங்க. அதுக்குன்னு சில மரங்கள் இருக்கு. எங்க தேடி மரம் கிடைக்கல. இதுதான் ஹைலைட். எங்க தேடி மரம் கிடைக்கல. ரொம்ப வடமலை பிள்ளை வந்து ரொம்ப இதாகிறார், ஃபீல் பண்றார், ஒரு மரம் கிடைக்க மாட்டேங்குது இவ்வளோ பெரிய ஊர்ல அப்படின்னு. அன்னைக்கு நைட்டு கவலையோட முருகப்பெருமானை நினைச்சு படுத்து தூங்குறார். முருகப்பெருமான் கனவுல வரார். நான் தான் சொல்றேன்ல, யாரெல்லாம் முருகனை மனசார நினைக்கிறாங்கோ கனவுல எத்தனை பேர் கனவுலையும் முருகன் வருவார். சமீபத்தில் எத்தனை பேர் எனக்கு சொல்றாங்க, முருகன் என் கனவுல காட்சி கொடுத்தார், காட்சி கொடுத்தார்னு. அதே மாதிரி வடமலை பிள்ளை கனவுலையும் முருகப்பெருமான் வந்து அங்கே ஆறுமுக விலாசம்னு ஒரு இடம் இருக்குங்க. அது என்னங்க ஆறுமுக விலாசம்னா, திருச்செந்தூர்ல இருக்க கடற்கரைக்கு பேரு கடற்கரைன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பேர் என்னன்னா ஆறுமுக விலாசம்னு பேர். அப்போ முருகப்பெருமான் சொல்றார், ஆறுமுக விலாசத்துக்கு போ, அங்க உனக்கு மரம் கிடைக்கும் காலையில. சரி அப்படின்னு சொல்லிட்டு வடமலை பிள்ளை என்ன பண்றார், இருக்கிற ஆளெல்லாம் கூட்டிட்டு ஆறுமுக விலாசத்துக்கு போய் நிற்கிறார். மரத்தை காணோம். ஆஹா, முருகன் நம்மளை ஏமாத்திட்டார் போலயே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு தூரத்துல பார்த்தா ஒரு மரம் மட்டும் மிதந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த மரத்தை இந்த நம்ம சொல்லிட்டு இருந்தோமே எரும மாடு, அந்த எரும மாடு வாயில அந்த எச்சி ஒழுக ஒழுக மூச்சு முட்ட முட்ட அந்த கடற்கரையிலிருந்து அந்த மரத்தை தள்ளி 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 கொண்டு வந்து அந்த வடமலை பிள்ளை காலில் போட்டு அந்த மரத்து மேலேயே சாஞ்சு உயிரை விட்டுருது. எரும மாட்டினுடைய பிறவியினுடைய நோக்கம் தீர்ந்து விட்டது. இன்னைக்கும் திருச்செந்தூர்ல அந்த எரும மாட்டினுடைய சமாதி, சமாதின்னு சொல்லக்கூடாது, ஜீவ சமாதி. ஒரு எரும மாடா பிறந்து முருகனை பார்த்துருச்சுங்க. எரும மாடா பிறந்து முருகனை பார்த்துருச்சு. எப்படி சார் பார்த்தது அப்படின்னா, அதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்றது. எந்த பிறவி எடுத்தாலும் முருகன் இடத்திலே சேர வேண்டும்னு நம்மளுக்கு முருகனுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக சேர்வோம். ஆனா அதுக்கு நமக்கு தேவை என்ன தெரியுங்களா? பொறுமையும் காத்திருப்பும் நிச்சயமா தேவை. 48 நாள் படிச்சுட்டேன் சார், எனக்கு என்ன நடக்கும்? நான் இந்த திருப்புகழ் தினமும் படிக்கிறேன் சார், என்ன நடக்கும்? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அருணகிரிநாதர் வேலை கிடைக்கிறதுக்கு, கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்தை வளர்க்கறதுக்கெல்லாம் திருப்புகழ் பாடலை. அவர் எதுக்கு தெரியுங்களா பாடினார்? முருகனுடைய அருள் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் வரணும்னு பாடினார். முருகனுடைய அருள் வேணும்னு யாரெல்லாம் திருப்புகழ் பாடுறாங்களோ அவங்களுக்கு அந்தந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது இன்னைக்கும் பார்க்குறோம். அப்ப இனிமேல் திருப்புகழ் பாடும்போதோ இல்லை வேல்மாறல் சொல்லும் போதோ இது நடக்கணும், இது நடக்கணும், நான் இவ்வளோ நாள் படிக்கிறேன், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை, அந்த ஆசையோட படிக்காய். முருகா, எந்த ஜென்மத்திலேயோ செஞ்ச புண்ணியம் இந்த ஜென்மத்தில் உன்னைய பற்றி பேசுறதுக்கும் உன் புகழை பாடுறதுக்கு எனக்கு பிச்சை போட்டிருக்க. இருந்தாலும் இந்த பிறவியில் இவ்வளவு கஷ்டம் இருக்குப்பா, இந்த கஷ்டத்துக்கு மத்தியில் உன்னை முழுசா நினைக்க முடியல, இந்த கஷ்டமெல்லாம் போயிருச்சுன்னா இந்த பிறவிதோறும் உன்னைய எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன்னை வழிபட முடியும் முருகான்னு சொல்லுங்க. முருகன் பார்த்துக்குவார். ஐயா, முருகன் எப்பேற்பட்ட தெய்வம் தெரியுங்களா?
மனுஷனுக்கு மட்டும் இல்லைங்க, புழுவிலிருந்து பூச்சியிலிருந்து பறவையிலிருந்து அத்தனைக்கும் அருள் செய்யக்கூடிய இறைவன் நம்மளுடைய முருகப்பெருமான். வாய் நிறைய திருப்புகழ் பாடுங்கள், உங்களை புகழோடு வாழ வைப்பான். நன்றி.